அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு வயசு நெருங்க போகிறீங்க, இல்லைன்னா பூர்த்தி அடைஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஓட்டர் ஐடி தேவைப்படும். அதுக்காக தான் இப்போ நான் இந்த பதிவு போடுறேன். நீங்கள் வந்து பதினெட்டு வயசு நெருங்க போகிறீங்க, உங்களுக்கு ஓட்டர் ஐடி தேவைப்படுது. அப்போ நான் சொல்கிற டாக்குமெண்ட் நோட் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்றாவதாக வேணும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஐடி ப்ரூஃப்காக நீங்கள் ஒரு பத்தாம் கிளாஸ் படிச்சிருந்தீங்கன்னா பத்தாம் கிளாஸ் மார்க் ஷீட்டு, இல்லைன்னா டிசி, இல்லைன்னா உங்கள் கையில் வந்து ஏஜ் ப்ரூஃபுக்கு வேறு ஏதாவது இருந்ததுன்னா அந்த அதை வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு, இவ்வளோ தான் ஏஜ் ப்ரூஃபுக்கு தேவைப்படும். இதே இது அட்ரஸ் ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, உங்கள் கையில் ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு எதுனாலும் ஓகே தான். அப்புறம் உங்கள்கிட்ட வேறு பேங்க் பாஸ்புக் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. ஆன்லைனில் அப்படி விண்ணப்பிக்கிறேன், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் என்கிட்ட டவுட் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். அப்படி முடியாதவங்க நம்ம சென்டருக்கு வந்து பண்ணிக்கலாம். நம்ம சென்டருக்கு வந்து ப அப்ளை பண்ணுறதுக்கு தான் நான் எல்லாமே சொல்லிட்டேன். ஃபோட்டோ, ஆதார் கார்டு, உங்கள் ஐடி ப்ரூஃப்க்கு வந்து டென்த் மார்க்ஸ் எதுனாலும் வச்சுக்கோங்க. கட்டாயம் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் நான் உங்கள் அன்பு.